அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு மன் யுத்லில் லஹு ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த உரைக்குள் நுழைகிறேன். இன்று நாம் பேச எடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு, நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த தலைப்பு என்பது ஒரு தீர்வாக இன்ஷா அல்லாஹ் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் உன்னிப்பாக கவனிப்பீர்கள் என்று சொன்னார். மன்னிப்பு, அதுதான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கக்கூடிய தலைப்பு. மன்னிப்பை பொறுத்தவரையும் நம்மள வந்து ரெண்டு சகோதரர்கள் இருப்பாங்க, அல்லது ரெண்டு பேர் நல்லா ஒன்றுக்கொன்று பழகி இருப்பாங்க. அவர்களுக்கு இடையில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். பார்த்தோம் என்று சொன்னால் வருடக்கணக்கில் அதுக்காக பேசாம இருப்பாங்க. கண்கூட பார்க்குறோமா இல்லையா? வருடக்கணக்கில் ஒரு சாதாரண பிரச்சனைக்காக பேசாம இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்ன? சக மனிதர்களை இந்த மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லாததுதான். அப்படிதானே? சின்ன பிரச்சனை ஆனா மன்னிச்சிருவோம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் இல்லாததன் காரணமாக பல வருடங்களாக பேசாம இருப்பாங்க. பேசிட்டோன்னு வைங்களேன், அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம போயிடும். ஆனா எப்போ பார்க்கும் போதும் அந்த ஸ்ட்ரெஸ் அவங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைகளை பொறுத்தவரையும் அவங்களுக்கு அவங்கள பார்த்தோன்னா அந்த பிரச்சனை தான் ஞாபகம் வரும். ஆக மன்னிப்பு என்பதுதான் அதற்கு இரு நிரந்தரமான ஒரு தீர்வு. ரெண்டு மனிதர்கள் இருக்காங்க. அது ஒரு ஆய்வறிக்கை சொல்லப்படுகிற விஷயம் என்னவென்றால், மன்னிப்பை பொறுத்தவரையும் ஒருத்தர் வந்து தவறு செஞ்சிருப்பாரு. இவர் தவறு செஞ்சனால பேசாம இருக்கக்கூடிய ஒரு கேடர், சரிங்களா? தவறு செஞ்சுட்டாரு, அதனால நான் இவன்கிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சாரார். இரண்டாவது சாரார் என்ன? சரி, தவறு செஞ்சுட்டாரு, மன்னிப்பு இவர் கேட்டாருன்னா நான் பேசுவேன், இப்படி இருந்து இருக்கக்கூடியவங்க இரண்டாவது சாரார். மூன்றாவது ஒரு வகையினர் இருப்பாங்க. அவங்க யார் என்று சொன்னால், இவங்க மன்னிப்பு கேட்குறாங்க கேட்கல, நான் மன்னிச்சுட்டு போயிடுறேன், நான் சகஜமா அவங்கள்ட்ட பேசிட்டு போயிடுறேன். உளவியலுடைய ஆய்வறிக்கை என்ன சொல்லுது என்று சொன்னால், இதுல யாருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாம இருப்பாங்க? ஃபர்ஸ்டா, செகண்டா, தேர்டா?
மூன்றாவது. மூன்றாவது தான். ரெண்டாவது கூட நினைக்கலாம். ரெண்டாவது வந்து அதான் அவங்க மன்னிப்பு, அவங்க தவறே கிடையாது, அவங்க மன்னிப்பு கேட்டாதான் அவங்க மன்னிச்சிடுறாங்களே, அப்படி கிடையாது. ரெண்டு பேருக்குமே உளவியல் ரீதியான ஒரு ரிலாக்ஸ் எதன் மூலியமாக கிடைக்குது? மன்னிப்பு கேட்பதனாலும் மன்னிக்கப்படுவதனாலும். அவங்க தவறு செய்யறாங்க, தவறு செய்யலை, நான் மன்னிச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த பாரம் வந்து குறைஞ்சிடும். மார்க்கமும் அதை தாங்க வலியுறுத்துது. இந்த ஒட்டுமொத்த பயானுமே அதை பத்தி தான் பேச போகுது. மூன்று நாளைக்கு மேல மார்க்கத்துல பேசாம இருக்கக்கூடாது. எத்தனை பேர் நம்ம கடைபிடிக்கிறோம்? மார்க்கத்தின் அடிப்படையில ஒரு பிரச்சனை வருது, எத்தனை நாளைக்கு மேல பேசாம இருக்கக்கூடாது? மூன்று நாளைக்கு மேல. நம்மெல்லாம் கேள்விப்படுவோம், வருஷ கணக்குல பேச மாட்டாங்க, முஸ்லீமாக தான் இருப்பாங்க, வருஷ கணக்குல பேசாம இருப்பாங்க சாதாரண சின்ன பிரச்சனைக்காக. மூமின்கள் அந்த மாதிரி அறவே இருக்கக்கூடாது. மக்களை பொறுத்தவரை ஆதமின் அல்லாஹ் வந்து சொல்றான் குர்ஆன்ல, ஆதமின் மக்களை வந்து நான் தவறு செய்யக்கூடியவர்களாக தான் படைச்சே இருக்கிறேன் அப்படிங்கிறான். சக மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்களாகத்தான் படைச்சிருக்கேன். நம்ம தவறு செய்ய மாட்டோமா? நம்ம மன்னிக்காம இருக்கிறதுக்கு நாம் தவறு செய்யாம இருக்க முடியுமா? வாழ முடியுமா? உண்மையிலேயே அவ்வாறாக வாழ இயலாது. சஹாபாக்கள் மத்தியில ஒரு பிரச்சனை யார் யாருக்கு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹு இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. இதுல வந்து அதிகமா கோவப்பட்டது யாருன்னு பார்த்தோம்னா அபூபக்கர் தான். அவங்க வந்து கோவப்பட்டாங்க. அதனால அதை வருந்தி அவங்க வந்து மன்னிப்பும் கேட்டுடுறாங்க. அந்த சூழ்நிலையில உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து மன்னிக்கல. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மன்னிக்கலைன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமாயிருது. உடனே அவங்க வந்து ரசூல்லாட்ட போயிடுறாங்க. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செஞ்சிடறாங்க, நம்ம மன்னிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வீட்டுக்கு போறாங்க. எப்படின்னு பாருங்க. இங்க போய் ரசூல்லாவிட்ட சொன்ன உடனே இந்த விஷயத்த வந்து அபூபக்கர் வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூல்லாவுடைய முகம் செவந்துருது. செவந்த பிறகு அவங்க வந்து கோபத்துல இருக்கிறாங்க. இங்க வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வர்றாங்க. உள்ள வந்த உடனே அங்க போய் பார்த்துட்டு இல்லைன்னொன்னே உள்ள வர்றாங்க. வந்த உடனே ரசூல்லாவுடைய முகத்தை பார்த்த உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து அப்படியே ரொம்ப இறங்கி போயிடுறாங்க. யார் ரசூலுல்லாஹ், அவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எந்த தவறும் செய்யல, நான் தான் அநீதி இழைச்சிட்டேன், அப்படின்ட்டு. தவறு செஞ்சாலும் ரசூல்லா வந்து அங்கே கோவப்படுறாங்க. கோவப்பட்டு சொல்றாங்க என்னன்றா, இந்த ஸ்டார்டிங் பீரியட்ல ஆரம்ப காலகட்டத்தில் அவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில எனக்கு உறுதுணையாக நின்றவர் இந்த அபூபக்கர். ஆக அவர் தவறு செஞ்சா நீங்க மன்னிக்கணுங்கிற அந்த அடிப்படையில சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், தவறு செஞ்சுட்டாங்க, தவறு செஞ்ச அபூபக்கர் உடனே மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த மனப்பக்குவம். தவறே செய்யாம இருந்தாலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மன்னிச்சிடணும், அவங்க மன்னிப்பு கேட்டாங்க உடனே மன்னிச்சிடணும். இந்த மனப்பக்குவம் நம்மள்ட்ட எத்தனை பேர்கிட்ட இருக்கு? சற்று சிந்திச்சு பாருங்க. இப்படிதான் வாழ்ந்து காமிச்சிருக்கிறாங்க சஹாபாக்கள். சஹாபாக்கள் மத்தியில இந்த அளவுக்கு தான் இருந்திருக்கிறாங்க அந்யோன்யமா. நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம், ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைக்காக பல நாட்கள் பல வருடங்கள் நம்ம பேசாம இருந்துகிட்டு இருக்கிறோம். இந்த மன்னிப்பு என்கிற ஒரு அந்த குணம் இல்லாததன் காரணமாகத்தான். சிறுவர்கள்ட்ட சிறுவர்கள்ட்ட நம்ம கடைபிடிக்கிறது அந்த மன்னிப்பு குணங்கிறது இருக்காது. ரசூல்லா வந்து அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட வந்து ஒரு வேலையை சொல்லி விடுறாங்க. சொல்லி விடும் பொழுது அவர் போய் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறார். சின்ன பொண்ணு தானே, விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம போய் பார்க்குறோம். நம்ம என்ன செய்வோம்? ஒரு சிறு பிள்ளைகிட்ட நம்ம ஒரு வேலை சொல்லி விடுறோம். உடனே நம்மளுடைய அடுத்த நடவடிக்கை என்ன இருக்கும்? வேலை நடக்கலைன்னா ஒரு பெரம்போட போயிடுவோமா? அடிதாங்க, வேற எதுவுமே கிடையாது. ரசூல்லா போய் அப்படியே கட்டி அணைக்கிறாங்க, யா அனஸ் அப்படின்னு அணைச்சி அவங்களோட அந்த வேலையை போய் முடிச்சுட்டு வர்றாங்க. இந்த இடத்துல அவங்க என்ன காட்டுனது? தண்டிப்பா மன்னிப்பா. சிறு வயதில் சிறு குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்கள வந்து தட்டி கொடுத்து தான் வேலை வாங்கணும், அவங்கள தண்டித்து வேலை வாங்கக்கூடாது. பொதுவாகவே பெற்றோர்கள் வந்து சில விஷயங்களை வந்து செஞ்சு தரேன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த நேரத்துல இங்க கூட்டிட்டு போறோமான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த நேரத்துல அதை கூட்டிட்டு போகாம இருந்திருப்போம். அதுக்கு நம்ம வந்து ஒரு சாரி கூட கேட்கறது கிடையாது. நம்ம புள்ள தானே, இதுட்ட என்ன சாரி கேட்கறது இப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில இருப்போம்ல. ஆனா உளவியல் என்ன சொல்லுதுண்டா, அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுருங்க, சாரி கேட்டு பாருங்க, உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையேயான பிணக்கம், இணைப்பு வந்து பாசம் வந்து அதிகமாகும். அந்த மாதிரி நம்ம அமைச்சுக்கிறோமா? பிள்ளைகள்கிட்ட நம்ம போய் எப்படி கேட்கறது? கணவன் மனைவிகளுக்கு மத்தியில கணவன் மனைவிகளுக்கு மத்தியில மிக பெரும் பிரச்சனைக்கு வருவதற்கு ஆக முக்கியமான காரணம் என்ன? ஒருத்தரை ஒருத்தர் மன்னிப்பா மன்னிக்காததுதான்.
நீ தானே தப்பு செஞ்சா, நான் ஏன் பேசணும், நான் சரியா தான் இருக்கிறேன் இப்படின்னு கணவன் நினைப்பாரு. மனைவி என்ன நினைப்பாங்க? அதே தான் மனைவி, நான் எங்க தப்பு செஞ்சேன், நான் கரெக்டாக தான் இருக்கிறேன், நீங்க தானே தப்பு செஞ்சீங்க. பல டைவர்ஸ் வர்றதுக்கு காரணமே இந்த மன்னிப்பு இருக்கிற குணம் இல்லாததுதான். பார்க்குறோமா இல்லையாங்க? கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு ஜோடிகளுக்கு ஆய்வறிக்கை எடுக்கப்படுகிறது. அறுபத்தி எட்டு ஜோடிக்கு ஆய்வு எடுக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் சண்டை பிறகு கொஞ்சம் நேரம் அவங்கள தனியாக இருக்க வச்சு பிறகு அவங்களுக்கு இருக்க ஒரு மத்தியில மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. மன்னிப்பு கேட்ட பிறகு அந்த அறுபத்தி எட்டு ஜோடிக்கும் எடுத்த ஆய்வறிக்கை சொல்லுது, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இன்னும் பிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரிலீஃபு உடல் ரீதியாக அதன் மூலியமாக இருக்கிறது. இது வந்து ஆய்வறிக்கையினோட ரிப்போர்ட். எத்தனை பேர் நம்ம நம்ம அவங்க தவறே செஞ்சிருந்தாலும் மன்னிக்கக்கூடிய குணத்துல நம்ம எத்தனை பேர்ல இருக்கிறோம்? அல்லாஹும் அதுதான் சொல்றான், உங்கள் இருவருக்கு மத்தியில பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தால் ஒண்ணு பிரிஞ்சிருங்க, ரெண்டாவது சமாதானமாக போங்க. பிரச்சனைனா உடனே பிரிஞ்சு போக சொல்லல மார்க்கம், பிரிஞ்சிருங்க அல்லது சமாதானமாக போங்க. ஆனா எது சிறந்தது? சமாதானமாக போவதே சிறந்தது. சமாதானமாக போக சொல்லி அல்லாவே சொல்றான். குர்ஆன் வசனத்துல நாலு நூத்தி இருபத்தி எட்டுல எடுத்து படிச்சு பாருங்க, அல்லாஹ் சொல்றான். ஆக சமாதானத்தை விரும்பக்கூடிய மார்க்கத்துல நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் குடும்ப மத்தியில சமாதானமாக தான் போவோம். ஆயிஷா அம்மையார் வந்து வீட்டுல இருக்கும் பொழுது நபிகள் நாயகத்துக்கு வேறொரு மனைவிட்ட இருந்து என்ன வருது? உணவுப் பொருள் வருது. வந்தோடனே என்ன செஞ்சிடறாங்க? கோபத்துல போட்டு உடைச்சிடுறாங்க. நம்ம வீட்டுல அந்த மாதிரியான ஒரு சம்பவம்லாம் நடந்தா என்ன நடக்கும்? வீடே ரெண்டா போயிடும். ரசூல்லா என்ன செய்யறாங்க? மன்னிக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே செய்யல. அது ஒரு பெரிய புரட்டாவே எடுக்கல, மன்னிச்சுட்டு வேற ஒரு பாத்திரத்துல எடுத்து அவங்க கொண்டு வந்தவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிட்டாங்க, அவ்வளவுதான் அவங்க செஞ்சது. நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? வீடே இங்க ரெண்டா போயிரும். ரசூல்லா ரசூல்லாவுடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படிப்பினைகள் நம்மளுக்கு. வெறுப்பவர்களையும் நேசிக்க சொல்வதுதான் இந்த மார்க்கம். ஒருத்தர் வந்து நம்மளை வெறுக்கிறாங்க, பதிலுக்கு பதில் உறவாடுவது இந்த மார்க்கம் கிடையாது. அவங்க வந்து நல்லா இருந்தாங்க தான் நம்ம நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இல்லை அதனால நம்ம நல்லா இருக்கக்கூடாது அவங்களோட அப்படின்னு சொல்லலை மார்க்கம். பதிலுக்கு பதில் உறவாட சொல்லலை. அவங்க வெது வெறுத்து ஒதுங்குறாங்க, அப்படி இருந்தாலும் நீங்க உங்களுடைய உறவுகளை பேணியே இருங்க அப்படின்றத மார்க்கம் நம்மளுக்கு வலியுறுத்துகிறது.
புரியுதா? உறவுகளை பொறுத்தவரையும் நாம் மெயின்டைன் பண்ணிட்டு தான் போகணும். துண்டி துண்டித்து விட்டு வாழ்றது நம்ம மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதர் போய் ரசூல்லாட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, நான் வந்து ஒரு அதாவது நெருங்கிய ஒரு உறவினரிடம் வந்து நான் நெருங்கி நெருங்கி போனாலும் அவர் விலகி விலகியே போறாரு, நான் நன்மை தான் அவருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனா அவர் எனக்கு தீங்கியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நீங்க வந்து சொல்வது உண்மையாக இருந்தா, நீங்க உங்களுடைய உறவை பேணுவதற்காக தொடர்ச்சியான முயற்சியில இருந்துகிட்டே இருக்கீங்க என்று சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ் நன்மையை நாடுவான், உங்களுக்கு ஒரு வானவரை தருவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவருடைய நிலைமை என்ன? அவருடைய நிலைமை தான் ரொம்ப மோசம். அங்கே சொல்லும் பொழுது அவர் சாம்பல் மண்ணால் அவர் வந்து மூழ்கடிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய பாதிப்பு யாருக்கு? இந்த மன்னிக்காம ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, உறவுகளை வந்து துண்டிச்சு வாழணும்னு ஒரு கூட்டத்தார் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு. நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க வேண்டியது என்ன? உறவுகளை நாம் தொடர்ச்சியாக பேணி பராமரித்து கொண்டு இருக்க வேண்டும். எதிரியா இருக்கிறாங்களாங்க, படையில வந்து எதிரியா இருக்கிறாங்கல்ல, அவங்க போர்க்களத்துல எவ்வளவு அநீதி இழைச்சிருப்பாங்க. அவங்க சமாதானம்னு வந்தா மார்க்கம் என்ன சொல்லுது? நீங்க சமாதானமா போயிருங்க. அந்த நேரத்துல நீங்க வந்து அவன் அப்படி செஞ்சானா இப்படி செஞ்சானே அவனை பழி வாங்கணும் அப்படின்லாம் மார்க்கம் அறவே சொல்லலை. அவங்க சமாதானமாக உள்ள நடந்துட்டாங்க என்று சொன்னால் நம்ம எப்படி போகணும்? சமாதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இதுதான் போர்க்களத்தில் இருக்கக்கூடிய சட்டமே. அந்த மாதிரி நம்ம அமைச்சிக்கிறோமா பாருங்களேன். ஒரு பிரச்சனையில அவர் வந்து ஏதாவது செஞ்சிருப்பாரு, எப்ப பார்த்தாலும் அவரை கரம் கட்டுறது, இவன் இப்படி செஞ்ச ஆளு தானே, அவனை வந்து மன்னிக்கிறதே கிடையாது. எப்பவுமே எப்ப பார்த்தாலும் அந்த விஷயத்தை தான் குத்தி குத்தி காமிக்கிறது. செய்யறோமா இல்லையா? செய்யறோமா இல்லையாங்க? எதிரியா இருக்கக்கூடியவர்கள் நேர்வழிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்ப நம்ம எதிரின்னு பார்க்கக்கூடிய யாராக இருக்கட்டும், பிற மத சமூகத்தாராக கூட இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து அநீதி இழைக்கிறாங்கன்னே வைங்களேன், அவங்கள மன்னிச்சு அவங்க செஞ்சதை வந்து தவற வந்து நம்ம மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம வந்து அந்த பெருந்தன்மையோடு நம்ம நடந்துக்கிட்டா மட்டும்தான் அவங்க பரவாயில்லையே, நம்ம தப்பு செஞ்சிட்டோம், இருந்தாலும் அவங்க மன்னிச்சிட்டாங்களே அப்படின்னு நேர் வழி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. சுமாமா பின் உசால் அப்படிங்கிற ஒரு சஹாபி ஆரம்ப காலகட்டத்துல அவரை வந்து சிறைப்பிடிச்சு வந்துடுறாங்க. வந்து அவரை வந்து ஒண்ணுமே செய்யலை, அவரை யாரும் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது இஸ்லாத்துல வரணும் அப்படின்ற மூன்று நாள் வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். நாலாவது நாள் வந்து அவர் சொல்றாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவராக சொல்றாரு, இதற்கு முன்னாடி எனக்கு வந்து வெறுப்புக்குரிய மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் மார்க்கம், இப்போ எனக்கு விருப்பமான மார்க்கமா மாறிடுச்சு. வெறுப்புக்குரிய ஒரு நபர் என்ற சொன்னால் அது இந்த முகம்மது நபி தான். ஆனால் இப்போ மிகவும் விருப்பத்திற்குரிய நபர் நீங்க தான். என்ன செஞ்சாங்க அவங்க? ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? மன்னிச்சாங்க. எதிரியை கூட மன்னிப்பதன் மூலியமாக அவர் நேர்வழி பெறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைகிறது. நமக்கு அநீதி இழைக்கிறாங்கல்ல, அநீதியே இழைச்சிடுறாங்க நம்மளுக்கு, அவங்கள என்ன செய்யணும்? அவங்கள தண்டிக்கலாமா? மார்க்கம் அப்படியாக சொல்றது இல்லை. அவங்களையும் மன்னிக்க சொல்லக்கூடிய மார்க்கத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகள் ஆயிஷா அம்மையார் அவர்களுக்கு களங்கம் விளைவித்த அந்த வேலையை செஞ்சதுல மிக முக்கியமான நபர் யார் என்று சொன்னால் அந்த மிஸ்தாஹ் அப்படிங்கிற நபர். அவர் தான் மிக முக்கியமான நபர். அவர் தான் பரப்புறாரு இந்த மாதிரி. யார் அவர் என்று சொன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கீழே வேலை பார்க்கக்கூடிய நபர். பிறகு அல்லாஹ்வுடைய கிருபையால் அம்மையாருக்கு வந்து எந்த தவறும் செய்யவில்லை என்று வஹி வந்துச்சு. இப்போ இவங்களுடைய நிலைப்பாடு என்ன? இவரை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு அறிவிப்பு செய்கிறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. இவ்வளோ பெரிய களங்கம். நினைச்சு பாருங்க, நம்ம குடும்பத்துல இந்த மாதிரி யாராவது ஒரு அவதூறு செஞ்சிருந்தா, அவதூறு பரப்பியிருந்தா நம்ம மன்னிப்போமாங்க? இந்த மாதிரி ஒரு இதுல இருக்கும் பொழுது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி வருது. என்ன வருது? நீங்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை ஏற்பதற்கு மறுப்பீங்களா? இப்போ சக மனிதர்கள் செய்த பாவங்களை நீங்க மன்னிங்க, சக மனிதர்கள் செஞ்ச பாவங்களை நீங்க மன்னிங்க, அப்பதான் நான் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பேன்னா. மன்னிச்ச பிறகு முன்ன என்ன மாதிரியான உதவிகள்லாம் அவங்களுக்கு செஞ்சாங்களோ அதே அளவிற்கான உதவிகளை அவர்களுக்கு செய்தார்கள். எப்படி ஒரு தெளிவான மார்க்கத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சற்று உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மன்னிப்பு என்பதை நாம் எந்த எந்த மாதிரியான கேடர்ல வச்சிருக்கிறோம்? எல்லா விஷயங்களையும் நம்ம மன்னிச்சு போறோமா, அல்லது ஒவ்வொரு விஷயங்களையுமே சச்சரவுக்குண்டானதாக பிரச்சனைக்குண்டானதாக ஆக்கி கொண்டிருக்கிறோமா? சற்று சிந்திச்சு பார்க்க வேண்டும்.
எல்லா விஷயங்களையுமே ஒரு சண்டையாகவும் ஒரு பிரச்சனையாகவும் கொண்டு போயிட்டு இருக்கிறோமா? சரி மன்னிச்சிருவோம், இதை ஏன் போட்டு நம்ம இவ்வளோ பிரச்சனைகள் ஆக்க அப்படின்னு கொண்டு போயிட்டு இருக்கிறோமா? நாம் சக மதின் மனிதர்களை மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் இரண்டு நபர்களுக்கு மத்தியில சண்டை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் நாம் முயற்சித்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படியே கண்டும் காணாத மாதிரி போக முடியாது. அந்த மாதிரி நம்ம ஈடுபட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு அருள் செய்வான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு மத்தியில பொய் சொல்லாயாவது அவங்களுக்கு மத்தியில சேர்த்து சேர்த்து வைக்க சொல்லி தான் மார்க்கம் நம்மளுக்கு சொல்லுது. அந்த மாதிரி ரெண்டு பேருக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு அருள் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அது மட்டுமல்லாமல் இந்த மன்னிக்கிற விஷயத்தினால இந்த ஹதீஸை நீங்க உள்வாங்கினீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்கிறவங்களையும் நம்ம மன்னிச்சிருவோம். இந்த ஹதீஸை நீங்க உள்வாங்கினீங்க என்று சொன்னால் ஒவ்வொரு வியாழன் மற்றும் திங்கள் கிழமைகளில் நம்ம செஞ்ச அமல்களை கணக்கெடுப்பதற்காக அல்லாஹுக்கு இணை வைக்காத ஒவ்வொரு மனிதனின் தவறுகளையும் அந்நாளில் அல்லாஹ் மன்னிப்பான். நம்ம செய்யக்கூடிய தவறுகளை வந்து வியாழன் மற்றும் திங்கள்ல வந்து கணக்கிடப்படும், நன்மைகளை வந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க. யாரை தவிர அப்படின்றா ரெண்டு சகோதரர்களுக்கு மத்தியில சண்டையிட்டு இருக்கிறாங்கல்ல அவர்களை தவிர. இப்ப சற்று சிந்திச்சு பாருங்க, நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில பேசாம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமது அமல்கள் அங்கே பால்படுத்தப்படுகிறது. நீங்க எவ்வளவு பெரிய அமல்கள் செஞ்சாலும் அங்கே அது வந்து எழுதப்படாது. எழுதப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் சக மனிதர்கள் செய்த தவறுகளை மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மன்னிப்போமா? யாரு எந்த மாதிரியான தவறுகள் செய்திருந்தாலும் அவர்களை நாம் மன்னித்து, அல்லாஹிற்காக மன்னித்து, அதன் மூலியமாக சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என பிரார்த்தித்து எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.